om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி murugan பலமுறை உன்னை தேடி வந்தேன். ஆனா நீ மறுபடியும் மறுபடியும் என்னை அலட்சியம் செஞ்சுட்டு ஆபத்துல மாட்டிக்கிற, இல்லாட்டி அவமரியாதையை சந்திக்கிற, இல்லாட்டி மன கஷ்டத்தோட வேதனைப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. இந்த முறையாவது நான் சொல்வதை கேட்பதற்கான எண்ணத்தோடு என்னை நோக்கி வந்து விட்டாய்தானே. இனி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகும். போராட்டங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இந்த போராட்டத்துக்கு முடிவை கொடுத்து உன் பிரச்சனைகள்ல இருந்து நீ வெளிவந்து நீ வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் சரி செய்ய போறேன். இப்போது இருக்கும் உன்னுடைய சூழ்நிலையையும் சந்தர்ப்பத்தையும் சரி செஞ்சு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. யாராவது ஒருத்தரை முழுசா நம்பி யாருடைய அன்பு பாசத்திலையும் மாட்டிக்காம வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கான திட்டமிட்டு அதற்கான பாதையில சரியாக போ. நீ போகும் பாதையில் தடையாக நிற்கும் மாயைகளைக் கண்டு தயங்காமல் முன்னேறிப்போ என் செல்வமே. வாழ்க்கைனா தடைகளும் சிக்கல்களும் வரதான் செய்யும். ஆனா நீதான் சிக்கலில் சிக்கிக்கொள்ளாமல் தடைகளை கண்டு தயங்கி பயந்து நிற்காம எல்லாம் எச்சரிக்கை கொடுத்தேன். ஆனா இப்போ மறுபடியும் உனக்கு ஞாபகப்படுத்துறேன் கேளு. நீ நிச்சயமாக முயற்சி செஞ்சினா முன்னேற்றத்தை அடைய முடியும். உன் குடும்ப உறுப்பினர்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதுமே தெளிவான மனசோட சரியான முடிவை எடுக்கக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு. உன்னுடைய லட்சியம் உனக்கு உயர்வாக மலையாக இருக்கும் பட்சத்தில் சின்ன சின்ன கற்களையும் கீழே தடையாக வரக்கூடிய தடங்கல்களையும் நினைச்சு கவலைப்பட வேணாம். அன்பு கொண்ட உன்னை அரவணைக்கவும் ஆதரவு செலுத்தவும் உன் அப்பன் murugan இருக்கிறேன் என் செல்வமே. அன்பு கொண்ட நல்ல பண்பு கொண்ட என் அன்பு பிள்ளையாக நீ இருக்க. நீ தொடர்ந்து செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை வழிநடத்துவேன் என் செல்வமே. சின்ன வயசுலேருந்து இதுவரைக்கும் கஷ்டங்களை மட்டுமே பார்த்து வளர்ந்த நீ இப்போதுதான் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு முன்னேறக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்க. அப்படி இருக்கும்போது இப்போது நீ பார்க்கும் தடைகளையும் வரக்கூடிய தடங்கல்களையும் நினைச்சு மனதைரியத்தை இழந்து விடக்கூடாது. நீ இந்த murugan என்னுடைய பிள்ளை அல்லவா? எப்போதும் எதை நினைச்சும் துவண்டு போகாதே. உனக்கு துணையாக நான் இருக்கேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஒருபோதுமே ஓயமாட்டேன் என் செல்வமே.
எப்போவுமே நீ என்ன நல்லது செய்யணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதை சொல்லு, நல்லதை பேசுன்னு. அதே போல் நீ எதை செய்யக்கூடாது, எதை பற்றி பேசக்கூடாதுன்றதையும் இப்போது நான் உனக்கு சொல்ல தான் போகிறேன். எந்த விஷயம் பேசணுங்கிறத யோசிக்கிறியோ அதே போல் எதை செய்யக்கூடாது, எதை பேசக்கூடாதுங்கிறதுலையும் நீ தெளிவாக இருந்துட்டினாலே செய்கிற செயலும் நடக்கிற காரியங்களும் நல்லதாக அமைந்துவிடும் என் செல்வமே. எப்போவுமே ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு பிள்ளையின் முன்னால் வயசு, வாழ்க்கை, வசதின்னு எதுவுமே இல்லாமல் துன்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் முன்பாக ஒரு ஏழைக்கு முன்னால் நின்றுக்கிட்டு உன்னுடைய காசு பணம் செல்வத்தை பற்றி நீ பெருமையாக பேசக்கூடாது. அதே போல் உடம்பு சரியில்லாத நோயாளிக்கு முன்னால் நின்றுக்கிட்டு நான் அவ்வளோ தெம்பாக இருக்கேன், தைரியமாக இருக்கேன் அப்படின்னு உன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றி நீ பேசக்கூடாது. அதே போல் பலவீனமாக மனசு நொந்து போய் இருக்கிற ஒரு மனிதர் முன்பாக நின்று உனது பலத்தையும் உன்னுடைய ஆளுமையையும் உன்னுடைய ஆணவத்தையும் நீ காட்டக்கூடாது என் செல்வமே. மகிழ்ச்சியே இல்லாம துக்கத்தை அனுபவிப்பவன்ட்ட போய் உன்னுடைய சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில பெருமையா நடந்த விஷயங்களை பற்றியும் பேசாத. சிறை கைதிக்கு முன்பாக நின்று சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடாது என்பதை போலதான் ஒரு குடும்பத்துல கஷ்டப்படுற மனிதன்கிட்ட போயிட்டு என் வாழ்க்கை ஆகா ஓஹோன்னு நல்ல வசதி வாய்ப்போட வருமானத்தோட இருக்குன்னு உன் பெருமையையும் உன் சுதந்திரத்தையும் பேசக்கூடாது. குழந்தை இல்லாதவங்க முன்னால போய் நின்று உன் குழந்தைகளின் பெருமையையும் பேச வேண்டாம் என் செல்வமே. அதே போல தாய் தந்தை இல்லாமல் வழிகாட்ட ஒருத்தரும் இல்லாமல் தனியாய் துன்பத்தை அனுபவிக்கும் அனாதைக்கு முன்னால போய் நின்று உன்னுடைய தாய் தந்தையை பற்றி நீ பெருமை பேசக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அவங்கெல்லாம் பல காயங்களை பட்டவர்கள்தான். ஏழையும் நோயாளியும் பலவீனனும் மகிழ்ச்சி இழந்தவனும் குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்காம கஷ்டப்படுறவங்களும் தாய் தந்தை இழந்தவரும் பெற்ற காயம் மிக பெரியது. அதுக்கு மேல அவங்களால பாரத்தை சுமக்க முடியாது. அவங்க கிட்ட போய் நீயும் எதையாவது சொல்லி அவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்காதே என் செல்வமே. எப்போதுமே எந்த இடத்துல யாருக்கிட்ட எதை பேசணும் எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சு பேசு. எப்போவுமே உன் மனசு எதையாவது உன்கிட்ட சொல்லிக்கிட்டும் பேசிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் மனசு சொல்கிற எல்லாத்தையுமே செய்யணுன்ற அவசியம் இல்லை. மனசு எப்போவுமே கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை தான் உனக்கு ஞாபகப்படுத்தும். அதை பற்றி தான் உன்னை யோசனை செய்ய சொல்லி உன்னை வழி நடத்தும். ஆனால் உன் எதிர்காலத்தை அறிந்த உன் அப்பன் murugan நான் சொல்கிறேன், உன் மனசில் தோன்றுகிற கடந்த கால விஷயங்களையும் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை யோசிக்கிற அந்த சலசலப்புகளையும் சஞ்சலங்களையும் நீ யோசிக்க வேண்டாம். உன்னுடைய எதிர்காலத்தை நீ கேட்டபடியே நான் பிரகாசமாக அமைச்சு கொடுப்பேன். உன் வாழ்வில் அற்புதமான மாற்றங்களை நீ பார்ப்பாய் என் செல்வமே.
இப்போதைக்கு உன் கண்ணில் படும்படி இந்த பதிவை காட்டிய நான் தான் இனி உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியையும் காட்ட போறேன். நீயே அனுபவிச்சு மகிழும்படி, சந்தோஷமா ரசிச்சு ருசிச்சு வாழும்படி ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்க போகுது. எந்த கனவு கண்டாயோ, எந்த நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்தியோ எல்லா கனவுகளையும் நனவாக்கி நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் செயலாக்கி உனக்கு வெற்றியை தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் இருக்குதுங்கிறது முக்கியம் இல்ல. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதுதான் முக்கியம். என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் உனக்கு பதில் கொடுப்பேன். உன் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் இப்போது நிரந்தர சந்தோஷமும் நிம்மதியான இன்பமும் பொங்கும் வாழ்க்கையாக மாற்ற வந்திருக்கேன். இனி வரும் நாட்கள் எல்லாமே நிச்சயம் அழகான நாட்களாகத்தான் உனக்கு இருக்க போகுது. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டியே, அதுவே போதும். இனி உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இல்லாத பொன்னான சந்தோஷமான வாழ்நாளை அனுபவிக்க போற. இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கூட உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ போற இடத்துல சூழ்நிலை எப்படி இருக்குமோ, ஆட்கள் எப்படி இருப்பாங்களோன்ற அச்சமோ கவலையோ உனக்கு வேண்டாம். நீ எங்க போனாலும் அந்த இடம் எப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலையை என் துணையால் நான் உனக்கு சாதகமாக மாற்றி தருவேன். எப்பவுமே எந்த மனிதர்களையும் யோசிச்சு கவலைப்படுறதோ பயப்படுவதோ வருத்தப்படுவதோ இருக்கக்கூடாது. சூழல் எப்படி இருக்கும், நம்ம என்ன செய்ய போறோன்ற யோசனையோ பயமோ கலக்கமோ உனக்குள்ள வராம தன்னம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களும் எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்ற எதிர் சோ யோசனையும் உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்வமே. என்னதான் எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள வந்து போனாலும் அதையும் தாண்டி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும். எல்லாத்தையும் சந்திக்கிற மனப்பக்குவம் உனக்குள்ள இருந்தாலே அதன் மூலமாக உன் வாழ்க்கையை நீ மாத்திக்கலாம். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கும் கசப்பான சூழ்நிலைகளை நினைச்சு நீ மனம் தளராதே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே நான் சரி செய்வேன்னு இந்த முருகனின் மீது பாரத்தை போட்டுட்டு நீ முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை நோக்கி வரப்போகுது என் செல்வமே. இப்போ நீ கண்ட கனவுகளெல்லாம் நனவாகுவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ விழித்தெழுந்து தைரியமாய் உற்சாகமாய் வாழ்க்கையை வாழ போற. உன் நேரத்திற்காக தானே நீ காத்திருந்த. இதோ நீ வெற்றி பெறப்போகிறாய், வீரவாகை சூட போற. உன் வாழ்க்கையில இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே என்னுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக தான் நடக்குதுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நல்ல நேரம் கெட்ட நேரம்னு தனியா எதுவும் இல்லை. எப்பவுமே எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்பாக இது நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. யாருக்கும் கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும், அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாத எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரம்தான். உனக்கான நல்லதை மட்டும் நீ யோசிக்கணுமே தவிர நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு யோசிக்காதே. உனக்கு கெடுதல் செய்வதற்காகவும் கெடுதல் நினைப்பதற்காகவும் பல பேர் பல விதங்களில் வந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து என்னுடைய ஆயிரம் கரங்களை கொண்டு உன்னை பாதுகாப்பேன். உன்னை சுற்றி பாதுகாப்பு வேலியை நான் போட்டு வைப்பேன் என் செல்வமே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இப்போது நிறைவேறப்போது. என்னுடைய அன்பு பிள்ளையான உன்னை, உண்மை பக்தனாக இருக்கக்கூடிய உன்னை ஒருபோதுமே நிலைகுலைய விடமாட்டேன். நீ என்னவோ போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் பிரச்சனையும் மட்டும்தான் வாழ்க்கை நினச்சிக்கிட்டு இருக்க. சோர்ந்து போகாதே. என்னை நம்பி இருக்கும் உன் வாழ்க்கைய நீ நினைச்சதை விட மேன்மையாக மேலாக சிறப்பானதாக சந்தோஷம் மிகுந்ததாக அமைச்சு தருவேன். என்ன துன்பம் வந்தாலும் மனசு தளராம உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சிடு. எல்லாத்தையுமே உனக்காக நான் சரி செய்வேன் என் செல்வமே. உனக்குன்னு யாரும் இல்லைன்னு மட்டும் நினச்சி கவலைப்படாத. மனிதன் பிறக்கும் போதும் தனியாக தான் பிறக்கிறான், இறக்கும் போதும் தனியாகத்தான் பிறப்பான். வாழுகிற இந்த காலம் முழுவதுமே இந்த முருகப்பெருமான் என் பிள்ளைகள் எல்லாருக்கும் துணையாக இருப்பேன். அந்த வகையில தான் உன் கூடவே உனக்கு துணையா இருந்து உன் முயற்சிகளுக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.